ஃபர்ஸ்ட் டைமாக எங்கள் சேனலுக்கு வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Keep supporting friends. ஒரு அடர்ந்த பசுமையான காட்டில் பல விலங்குகள் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தன. பறவைகள் கீச் கீச் என்று பாடின. மான்கள் குதித்து விளையாடின. யானைகள் பெரிய சத்தமிட்டு நடந்து சென்றன. அந்த காட்டின் நடுவே ஒரு பெரிய சிங்கம் வாழ்ந்து வந்தது. அது காட்டின் ராஜா என்று எல்லோரும் பயந்து மதித்து வாழ்ந்தனர். ஆனால் அந்த சிங்கம் கொஞ்சம் கோபக்காரன். யாரும் தன் அருகே வந்தால் குர்ரென்று கர்ஜித்து பயமுறுத்துவான். இதனால் காட்டின் சிறிய விலங்குகள், குறிப்பாக பறவைகள், சிங்கத்துடன் நட்பு வைக்கவே பயந்தன. அதே காட்டில் ஒரு சிறிய குருவி வாழ்ந்து வந்தது. அது தினமும் சந்தோஷமாக பாட்டு பாடிக்கொண்டே பறந்தது. மரக்கிளையில் குட்டி கூடு கட்டிக்கொண்டு மகிழ்ச்சியாக இருந்தது. அவள் பெயர் மல்லி. மல்லிக்கு பல நண்பர்கள் இருந்தார்கள். கிளி, மயில், முயல், அணில். ஆனாலும் சிங்கத்தோட மட்டும் அவளுக்கு எந்த தொடர்பும் இல்லை. அவள் மனதில் அடிக்கடி தோன்றும், சிங்கம் பெரியவன்தான், ஆனால் எல்லோரும் பயந்து பயந்து ஓடிக்கிட்டே இருந்தா எப்படி நட்பு வரும் அப்படின்னு நினைப்பா. ஒரு நாள் வானம் கருங்கூட்டங்களால் மூடப்பட்டது. மின்னல் மின்னியது. இடி முழக்கம் சத்தம் போட்டது. புயல் கடுமையாக வீசியது. அந்த காட்டில் இருந்த எல்லா விலங்குகளும் தங்கள் தங்கும் இடங்களுக்கு ஓடி மறைந்தன. மல்லிக்குருவி தனது கூட்டில் அமர்ந்து நடுங்கிக் கொண்டிருந்தது. காற்று அதிகமாக வீசியதால் மரக்கிளைகள் ஆட ஆரம்பித்தது. இறுதியில் அந்த கிளை முறிந்து கூடு கீழே விழுந்தது. மல்லிக்குருவி மண்ணில் விழுந்து நடுங்கிக் கொண்டிருந்தது. அப்போது குர்ர் என்ற சத்தம் கேட்டது. குகையில் இருந்த பெரிய சிங்கம் வந்து நின்றது. மல்லி பயந்து போனாள். ஐயோ, இப்போ இந்த சிங்கம் என்ன சாப்பிட போகுது போல இருக்கே என்று நினைத்தது. ஆனால் சிங்கம் அவள் அருகே வந்தது. மெதுவாக, குட்டி, பயப்படாத, புயலில் இருந்து உன்னை பாதுகாக்கிறது தான் வந்தேன். அதனால் என்னோட குகைக்கு வா. மல்லி ஆச்சரியப்பட்டது. சிங்கராஜா, நீங்கள் என்ன சாப்பிட போகிறது இல்லையா என்று கேட்டது. சிங்கம் சிரித்து கொண்டு, நான் தான் ராஜா. ராஜா யாரையும் அநியாயமாக சாப்பிடக்கூடாது. உனக்கு பாதுகாப்பு கொடுக்கத்தான் நான் இங்கே வந்திருக்கேன் என்றது. அன்று இரவு மல்லிக்குருவியும் சிங்கமும் ஒரே குகையில் இருந்தனர். மல்லி சிறிய குரலில் பாட்டு பாடியது. சிங்கம் அமைதியாக கேட்டது. எவ்வளவு இனிமையான குரல்! நான் எப்பொழுதுமே கோபத்திலேயே இருக்கிறேன். இப்படி பாடலுக்குள் சந்தோஷம் இருக்கிறது என்று நினைத்ததே இல்லை என்று சிங்கம் சொன்னது. மல்லி சிரித்து கொண்டு, ராஜா, கோபம் எல்லோரிடமும் இருக்கும். ஆனால் மனசை திறந்தால் நட்பு வரலாம். நீங்கள் நல்ல உள்ளம் கொண்டவர்தான் என்றது. அந்த நாள் முதல் சிங்கமும் மல்லிக்குருவியும் நண்பர்களாக ஆனார்கள். மறுநாள் புயல் அடங்கியது. சிங்கம் மல்லியை தனது முதுகில் ஏற்றி காட்டுக்குள் நடந்தது. மற்ற விலங்குகள் பார்த்து ஆச்சரியப்பட்டன. முயல் சத்தமாக, அடடா, நம்ம மல்லிக்குருவி சிங்கத்தோட கூட்டத்தில் இருக்குதே என்றது. மயில் சிரித்துக்கொண்டு, இது என்ன புதுசு? சிங்கத்து கூட யாருமே செல்ல முடியாது. ஆனால் நம்ம மல்லி மட்டும் எப்படி போயிட்டா என்றது. சிங்கம் மெதுவாக சொன்னது, இப்போ முதல் மல்லி என் நண்பர். யாரும் அவளை தொந்தரவு செய்யக்கூடாது. அந்த நாள் முதல் எல்லா விலங்குகளும் மல்லியை பெருமையாக பார்த்தனர். ஒரு நாள் வேட்டைக்காரர்கள் காட்டுக்குள் வந்தார்கள். அவர்கள் வலை விரித்து சிறிய பறவைகளை பிடிக்க முயன்றனர். துரதிருஷ்டவசமாக மல்லி அந்த வலையில் சிக்கிக்கொண்டாள். மல்லி பறக்க முடியாமல் அழுதது. ஐயோ, இப்போ என்ன செய்கிறது என்று அழுதபடி கீச் கீச் என்று சத்தம் போட்டது. அந்த சத்தத்தை தூரத்திலிருந்து சிங்கம் கேட்டது. உடனே ஓடி வந்தது. வலையை தனது கூர்மையான பற்களால் கிழித்து மல்லியை மீட்டது.
நீ என்னோட நண்பர், நான் உன்னை காப்பாற்றுகிறேன் என்று சிங்கம் சொன்னது. மல்லியின் கண்களில் கண்ணீர் மிளிர்ந்தது. ராஜா, நீங்கள் இல்லைன்னா நான் இப்போ உயிரோடு இருந்திருக்கவே மாட்டேன். ரொம்ப நன்றி என்றது. அந்த சம்பவத்திற்கு பிறகு சிங்கத்துக்கும் குருவிக்கும் நட்பு இன்னும் வலுவானது. மல்லி தினமும் பாடி சிங்கத்தை மகிழ்வித்தது. சிங்கம் மல்லியை காத்தது. மற்ற விலங்குகளும் இந்த நட்பை பார்த்து மகிழ்ந்தனர். யானை சொன்னது, சிங்கராஜாவுக்கு கூட ஒரு சிறிய பறவை நண்பனாக இருக்க முடியும் என்றால் நாம் எல்லோரும் ஒருவருக்கொருவர் நண்பர்களாக இருக்கலாம். அந்த காட்டில் இனி யாருக்கும் பயமில்லை. எல்லோரும் அன்போடும் ஒற்றுமையோடும் வாழ்ந்தனர். அளவு பெரியவன் சிறியவன் என்ற வித்தியாசம் நட்புக்கு தடையல்ல. வெளியில் கடினமாக தோன்றுபவர்களும் உள்ளத்தில் நல்லவர்களாக இருக்கலாம். உண்மையான நட்பு சிக்கலான நேரங்களில் ஒருவரை ஒருவர் காப்பாற்றுவதே.